இப்படி மாரிக்கு வந்து கிழக்கு முகம் தான்.
சரி.
ரெண்டு பேரும் இப்ப சண்டை போடுறீங்க, அது மாதிரி சண்டை போடுறதுனால தான் ரெண்டு பேரும் ஒத்து வர்றதுன்னு சொல்லி தான் வந்து காளிக்கு வடக்கு முகமாகவும் மாரிக்கு வந்து கிழக்கு முகமாகவும் வந்து கோயிலில் வந்து வச்சு அவங்களை அமர வச்சிருக்கிறாங்க.
சரி.
இருந்த போதிலும் நீ இருவரும் இப்படி சண்டை போடுறதுல வந்து அர்த்தம் இல்லை. எப்படி என்றால் அவர்களும் அதாவது வந்து மாறி சண்டை போடுறது இருக்கிறது.
எதனால நியாயம் இருக்கிறது?
எப்படி என்றால்
ஏனென்றால் என்னுடைய மகன் அவன்.
உன்னுடைய மகன் வந்து மதிசூரன்.
ஆமா.
ஆனா அவருடைய பேரப்பிள்ளையாகிய குணசீலனும் அவர்கள் சத்தியதவராத சந்திரகுலத்திலே பிறந்தவர்கள், கோடு தவறாத குருகுலத்திலே பிறந்தவர்கள்.
பிறந்தவர்கள், பிறந்தவர்கள்.
ஒருபோதும் அவர்கள் சத்தியம் தவறியது கிடையாது.
ஆமா.
அதனால அந்த சத்தியம் தவறாதவர்களை உன் மகனாகிய மதிசூரன் வந்து பிடித்து வந்து சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்.
அப்படியா?
ஆமா, அதனால வந்து அவனை சிறையில் அடைத்து வைத்து கொடுப்பது நியாயமில்லை. அதனால உன்னுடைய மகனுக்கு நீ புத்தி சொல்லம்மா, அவனை விட்டு விடு.
ஆகட்டும், நான் சென்று விடுங்கள். மகனே மதிசூரா,
ஆமா.
மகனே மதிசூரா, என் அண்ணன் கண்ணபெருமான் சொல்வதில் நியாயம் இருக்கிறது.
ஓஹோ.
அதாவது சந்திர குலத்தில் வம்சத்தில் பிறந்தவர்கள் சத்தியம் தவறாத மன்னர்கள், குருகுல வம்சத்தில் பிறந்தவர்கள் கோடு தவறாத மன்னர்கள்.
ஓஹோ.
அவர்களை பிடித்து சிறை வைத்திருப்பது நேயம் கிடையாது. இது அநீதியாகிவிடும். அதனாலே நீ அவர்களை சிறையிலிருந்து விட்டுவிடு. மாறியாகப்பட்டவள் அவள் பார்த்து அவள் போய்விடுவாள். நாமல் பார்த்துக் கொள்ளலாம்.
போய் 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 அம்மா அம்மா. என்னுடைய தந்தையாரை மடித்தவர்களை மடித்தே தீர வேண்டும் என்று சொல்லி நான் வஞ்சக மனசுல வச்சுருக்கிறேன். நீ வந்து என்னை வளர்த்திருந்தாலும் இன்னைக்கு வந்து நீ சொல்லிட்டா விட்டுருவா?
மதிசூரா, உன் விதியை நீயே மாய்த்துக் கொள்வதற்கு நினைக்கிறாதே.
அது என்னடி கல்வி? என்னை பெற்றவர்களோ பக்காசுரனுக்கு ஆறாவளிக்கு நான் பிறந்து இதை வளர்த்த பாவத்துக்கோசரம் நாலாடி மரியாதை கொடுத்து பேசணும். இனிமேல் உனக்கு மரியாதை போய் பேசிட்டா விட முடியாது.
அவரை விட முடியாது.
என்ன பண்ண முடியாது?
அண்ணா, அவனை வளர்த்த பாசம் என்னை தடுக்கிறது. இருந்தாலும் அவனை சிறிய குழந்தையிலிருந்து எடுத்து வளர்த்து விட்டேன். இந்த கையால் அவனை கொல்வதற்கு எனக்கு மனம் வர கிடையாது. அந்த முண்டச்சிக்கிறா பாரு, என்கிட்ட வர சண்டைக்கு அதை தலை மாறிக்கிறாள் மாறின்னு அவகிட்ட என்னுடைய சூலத்தை கொடுத்து அவளே போய் மடிச்சுக்கிட்டோம். நான் அவ மூஞ்சில நான் முழிய மாட்டேன்.
சரிம்மா.
அவ யாரு என்னன்னு இனிமேலுக்கு அவளுக்கு எனக்கும் ஒட்டு உறவு இல்ல, உறவு இல்ல.
அந்த அம்மா முன்னாடி
ஆனா கொல்லிக்கண்ணா ஆனது பூரா உண்மையா ஃபர்ஸ்ட் உன் கழுத்து கழிக்கணும்.
சரி, அப்புறம் கட்டிக்கலாம்.
என்ன பண்றதுதான் கம்முனுக்கிறேன்.
சரி, போய் கோயிலுக்கு போய்
என் சூலத்தை கொடுக்கிறேன். அவள் போய் அவனை மடித்து விட்டு சிறையில் போய் அதை மீட்டு செல்ல வேண்டும்.
நான் பாத்துக்கிறேன். போய் அப்படி போய் வரமாட்டேன் அண்ணே.
வடக்கு பக்கமா பார்த்து.
சுபேதியம், சுபேதியம்.
ஆ ஆ
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தந்தையாராக திகழக்கூடிய சின்னவழி
ஆ
கோவிந்தன் ஐயா அவர்கள் விழாவிற்கு இருந்து பணத்தை கொடுத்து பாடசாலையை வளர்த்த வேண்டும் என்று சொல்லி பணத்தை பணமளித்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பணமளித்த உள்ளமாகப்பட்டது பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். இந்த மாரியம்மன் அருளை பெற்றும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று பட்டி வெறுத்து பால் பொங்கி இந்த அம்மனுடைய ஆலயத்தில் எப்படி பால் பொங்குகிறதோ ஐயாவுடைய குடும்பமாவது பொங்கி வெளிய வேண்டும் என்று சொல்லி அம்மை அறிவித்துக் கொள்ளப்படுகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ. அம்மா,
என்ன வார்த்தை?
அந்த காளியம்மா என்ன சொன்னா அப்படி தெரியுமா? சின்ன குழந்தைகளை எடுத்து வளர்த்தேன். அந்த குழந்தையை நான் நீதிமொழியோட சொல்லி பார்க்க கேட்டுட்டா அவனுடைய வார்த்தை நான் கேட்டு சரவணத்துக்கு போனா அப்படி நீதிமொழியோட சொல்லும் போது அவன் மீது படையெடுத்து சண்டை செய்து உண்டானா?
ஆமா,
அதனால இப்போ இந்த சூழத்தை நான் உன்னிடத்தில் கொடுக்கிறேன் அண்ணா, அவ கையில் கொடுத்து அவ கையால மடிக்க சொல்லு, நான் மடிப்பது நியாயம் இல்லை சொல்லிட்டு அந்த அம்மா உங்ககிட்ட சோத்து கொடுக்குது எங்கிட்ட, அதை உங்ககிட்ட கொடுக்குறேன். இந்த சோளத்தை வச்சு அந்த சோழனை கொண்டு போ.
அந்த கிள்ளியை அப்படியே கொடுக்க கூடாதா?
அது மூஞ்சில முடிக்கிறது போய் உக்காந்தா அப்படி சரியா உக்காந்தா அப்படியே நீ போய் உங்க வேலையை பாரு போ.
ஆளுக்கு ரெண்டு பேரு.
அடே சூரா, டே சூரா, டேய், இப்பதான்டா எனக்கு பட்டம் வந்துச்சு.
என்ன பட்டம்?
உன்னை கொல்ல போகிறது என் கையால தான். அதனால உன்னை கொல்வதற்காகவே நான் பாயத்தை எடுத்து
என்னை கொல்வதற்கு என்னாலே முடியாதுன்னு சொல்லி அம்மாலே உட்காந்துட்டாங்க. நீ என்ன போய் சாதாரண ஒரு பொம்பளை
டேய், உன்னை நான் என்ன செய்கிறேன் பார்.
என்ன செய்ய?
மாறி
கோழி அடிச்சாங்க.
அடே சூரனே, உன்னை நான் என்ன செய்கிறேன் பார்.
இப்படி சைடுல வாங்க.
ஓங்கிய வாழெடுத்து மாறி.
சுவேதியம் மாதற்குள் மங்கையாக வாய்த்த சவுலூரில் சேர்ந்த எல்லையம்மா அழைக்கிய அன்புகாணிக்கை யாருடைய பேர் வழி என்றால் சக்தி ஜலாதரி சாமுண்டி ஓங்காரி உத்தரபைரவி காளியா பரமேஸ்வரி பாகபத்தினியாக வாய்த்த மாரியம்மன் தாயார் மீது கொடுக்க மாரியம்மன் கோயில் கொண்ட அம்மனுடைய மாரியம்மன் தாயோ அந்த அம்மையாருக்கு நோயிட்டவாறு குறையா செல்வ நீண்டாயிரம் நான்கு கொடுத்து அவன் அம்மையானவர் சென்ற இடமெல்லாம் சீர் சிறப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லி அம்மையாக பார்வதி அம்மா பார்வதி அம்மையை வணங்குகின்றோம். அவரால் வராமல் நாடு மேடைக்காக.
ஆனால் ஆண்டவரே, இப்ப இது எப்படி என்றால் இப்ப மதிசூரனை மாரியம்மன் வந்து மடித்து விட்டார். அதனால மதிசூரனுடைய மகன் குணவதி வந்து இப்ப யாரும் இல்லாம அனாதையாக இருக்கிறார். அதனால அவள் விரும்பிய அந்த குணசீலனை குணவதிக்கு வந்து உன்னுடைய தலைமையில் தான் திருமணம் இப்ப அந்த குணவதி குணசீலனை கூப்பிட்டு திருமணம் நடத்தி பார்க்கலாம்.
திருமணம் ஆளுக்கு அப்படி செஞ்சு போலாம்.
இது காந்திரவ ஆண்டவா ஆசீர்வாதம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. 16.
சரி, இப்பொழுது எப்படி என்றால் இந்த காளி மாரி சண்டையில வந்து காளி மாரி ரெண்டு பேருமே எப்பயுமே ஒத்து வராது. அதனாலதான் வந்து இப்ப மாரி இந்த மூலையில கிழக்கு பக்கம் வந்து கிழக்கு முகமும் காளி வந்து வடக்கு முகம்.
கிழக்கு முகமும் வடக்கு முகமாக.
அதனாலதான் வந்து ரெண்டு பேரும் சண்டை வரனால தான் காளி மாரி சண்டையில வந்து
உன் மூஞ்சில் நான் முழிக்கிறதுல, என் மூஞ்சில் நீ முழிக்கிறது.
அவங்க சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தர் யாரும் வந்து முடிய மாட்டாங்க. அதனாலதான் வந்து தனித்தனியா அவங்களுக்கு வந்து கோவில் இருக்கு, தனித்தனி முகம், கிழக்கு முகம் வடக்கு முகம் சொல்லி. சரி, அப்படி இருந்த போதிலும் இந்த காளி மாரி சண்டை நாடகம் எங்களால் முடிந்த.